ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் எப்படி இருக்கும்? அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் எப்படி இருக்க போகுது தமிழ்நாட்டில்?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு வினோதமான எலெக்ஷன் தான் சந்திக்க போகுது தமிழ்நாடு மக்கள். ஏன்னா கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு அந்த எலெக்ஷன்லேருந்து இப்போ வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒரு பெரிய ஆளுமையை தமிழ்நாட்டில் செலுத்திக்கிட்டு இருக்கு. அதன் பிறகு எழுபத்தி ஏழுலேருந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் அதோட மிகப்பெரிய ஆளுமையை கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தோரு ஆண்டு காலம் ஆட்சி கட்டில் இருந்த ஒரு கட்சி. ஸோ இங்கே ரெண்டே பேர் தான், ஒரு ரூலிங் பார்ட்டி, ஒரு ஆப்போசிஷன் பார்ட்டி, ரெண்டு விதமான பாலிடிக்ஸ் தான் இதுவரை தமிழ்நாடு இருந்திருக்கு. அதனால் ஒருத்தர் தப்பு பண்ணால் இன்னொருத்தர், இன்னொருத்தர் தப்பு பண்ணால் ஆப்போசிஷன், இப்படி தான் மாறி மாறி இந்த களம் இருந்துகிட்ருக்கு. ஸோ இன்னொரு சாய்ஸே இல்லாமல் இருந்திருக்கு தமிழ்நாட்டுக்கு.
பலமான கட்சிகளா?
ஆமாம், இன்னொரு சாய்ஸ். இப்போ ரெண்டு பேரை விட்டுட்டு இன்னொருத்தரை வந்து பண்ணுறதுக்கு ஒரு சாய்ஸ் பெருசாக இல்லை. அதுக்கு முன்னாடி சின்ன சின்ன கட்சிகள் புதுசாக நிறைய பார்ட்டிகள் வந்தாலும் கூட அவங்க ஏதோ ஒரு காரணத்தில் சஸ்டைன் பண்ண முடியாமல் அதிலிருந்து பின்வாங்கியிருக்காங்க. இப்போ இந்த மாதிரியான காலத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு புதிய வரவு, ஒரு புதுசாக ஒரு ஆளுமை மிக்க அல்லது ஒரு உச்சத்தில் இருக்கிற ஒரு நடிகர், அவர் தொடங்கின ஒரு கட்சி, ஒரு பெரிய ரசிகர் பட்டாலும் பொதுமக்களோட ஆதரவு, இப்படி எல்லாம் சேர்ந்து ஒருத்தர் வரும்போது ஒரு வாய்ப்பு வந்து இப்போ இந்த ஒரு எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த ஓட்டர்ஸ் அவங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு இதை கிடைச்சிருக்கு. இது வந்து ஒரு வின்னிங்காக மாறுமா, ஆட்சி மாற்றம் நடக்குமா, அதெல்லாம் வந்து அப்புறம். பட் ஒரு சாய்ஸ் கிடைச்சிருக்கு இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு மாற்றா. இப்போ ஒரு பொதுவான கருத்தில் இருக்கிற ஓட்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, இவங்களும் வேண்டாம் அவங்களும் வேண்டாம் அப்படின்னு ஒரு கன்ஃபியூஸில் இருக்கிற ஒரு ஓட்டர்ஸ்க்கு வந்து ஒரு சாய்ஸ் இப்போ கிடைச்சிருக்கு. இதை அவங்க எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க, என்ன மாதிரியான சப்போர்ட் அவங்களுக்கு கிடைக்க போகுது, இதனால் ஆளும் தரப்பு அல்லது எதிர்த்தரப்பு இவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு பாதிப்புகள் அவங்களோட வின்னிங்க்கு வந்து ஏற்பட போகுது அப்படிங்கிறத வந்து இரு இனி வரும் காலங்களில் இவங்களுக்கு எப்படியான சப்போர்ட்டிங்லாம் கிடைக்கிது, இல்லை எந்தெந்த கட்சியில் யார் யாரெல்லாம் கூட்டணி சேர போகிறாங்க, இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது இது ஒரு வித்தியாசமான தேர்தலாக தான் இருக்க போகுது.
இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா திமுக அதிமுக இருமுனை போட்டியாக இருந்த தேர்தல் களம் வந்து இப்போ தாவேக்காங்கிற ஒரு கட்சி வந்ததுனால மும்முனை போட்டியாக மாறுங்கிற மாதிரியான கருத்துக்களை நீங்கள் முன்வைக்கிறீங்க. இப்போ தவெக, திமுக, அதிமுக இதோடைய கூட்டணி கட்டமைப்புகள் எப்படி இருக்கும்?
இந்த எலெக்ஷனை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா கூட்டணி கட்சிகளோட பங்கு வந்து மிக முக்கியமான பங்கு வகிக்க போகுது. இது முன்னாடியே அப்படி தான், எந்த கட்சியுமே வந்து கூட்டணி இல்லாமல் இதுவரையில் வின் பண்ணது இல்லை. திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, இல்லை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, இதுவரையில் அவங்களுக்கு தேவையான அளவுக்கு கூ கூட்டணி கட்சிகளை பலம் சேர்த்து கொண்டு தான் வின் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இண்டிவிஜுவலாக அவங்க இதுவரை நின்று எலெக்ஷன் இன்னும் சந்திக்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த கூட்டணி கட்சிகள் அவங்களோட டிமாண்ட் வந்து எலெக்ஷனுக்கு எலெக்ஷன் மாறிக்கிட்டே இருக்குது. நிறைய கட்சிகள் திடீர்னு அதிமுக பக்கம் ஒரு பக்கம் ஒரு எலெக்ஷனில் இருந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, அடுத்த எலெக்ஷனில் திமுகவுக்கு இருந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
இந்த லாஸ்ட் இருபத்தொன்று எலெக்ஷனை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒரு சரியான கூட்டணி கூட்டணியை வச்சு அவங்க வின்னிங் ஃபார்மில் இருக்காங்க. ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி பதினாறு எலெக்ஷன்லேருந்தே அந்த கூட்டணி தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இருபத்தொன்று சட்டமன்ற எலெக்ஷனாக இருந்தாலும் சரி, இருபத்தி நாலு பாராளுமன்ற எலெக்ஷனாக இருந்தாலும் சரி, ஒரு கண்டினியூவாக ஒரு சக்ஸஸை கொடுத்துக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட கூட்டணி வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறது தான் இப்போ வரையும் நம்பப்படுது. ஆப்போசிஷனில் அதிமுக திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவுக்கு அவங்க இதுக்கு முன்னாடி வந்து இருபத்தி நாலு எலெக்ஷனில் BJP கூட கூட்டணி இல்லாமல் தனிச்சு நின்று எலெக்ஷனை சந்தித்தாங்க. அதில் தோல்வியை அவங்க சந்திச்சிட்டாங்க. நிறைய கிட்டத்தட்ட ஒரு ஏழு தொகுதிகளில் வந்து டெபாசிட்டே போகிற அளவுக்கு அவங்களோட எலெக்ஷன் ரிசல்ட் இருந்தது. பட் இந்த எலெக்ஷனில் பாஜக கூட கூட்டணி எப்போதும் கிடையாதுன்னு சொன்ன ஐயா எடப்பாடியார் கூட வந்து இப்போ BJP கூட கூட்டணி சேர்ந்துருக்காங்க. ஆனால் BJP AIADMK இவங்க ரெண்டு பேரை தவிர்த்து இன்னும் யாருமே அந்த கூட்டணி பக்கம் போகாமல் இருக்காங்க. ஸோ இது இடைப்பட்ட இருக்கிற அந்த கூட்டணி கட்சிகள் எந்த பக்கம் போக போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு மதில் மேல் பூனையான ஒரு விஷயமா இருக்குது. இது பின்னாடி வந்து அவங்க எங்கே சேர்றாங்க, இவங்க எல்லாருமே வந்து விஜயோட பார்ட்டிக்கு வந்து சப்போர்ட் பண்ண போகிறாங்களா, அவங்கள சேர்ந்து இருந்து மூன்றாவது அணி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க போதாங்கிறது வரும் டிசம்பர் மாதத்தில் தான் அது வந்து வெளியில் வரும்.
இப்போ வந்து திமுக, அதிமுக, தவெக மூன்றுமே இருக்குது. இப்போ இந்த கூட்டணிகள் வந்து டிசம்பர் மாதம் தான் முடிவு செய்யப்படுங்கிறீங்க. இப்போ அந்த மாதிரி முடிவுகளில் திமுகவுக்கு பலம் ஏற்படும்னு நினைக்கிறீங்களா, பலவீனம் ஏற்படும்னு நினைக்கிறீங்களா?
அந்த கூட்டணியில் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு கேட்குற பார்ட்டி கூட வெளியில் வரல. அது இப்போ வரையும் அவங்க ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அது என்ன காரணங்கிறது அது நம்ம அது உள்ளே போக தேவையில்லை, அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஆப்போசிஷனை பொறுத்தளவுக்கு ஏற்கனவே அந்த கூட்டணியில் இருந்த பாட்டாளி மக்கள் கட்சி, டிடிவி தினகரன் அவங்களோட பார்ட்டி, புதிய தமிழகம், இந்த மாதிரியான அவங்க கூட BJP அதிமுக கூட்டணி உருவானதுக்கு அப்புறம் கூட இன்னும் அவங்க பக்கம் போகாமல் நியூட்ரலாக இருக்காங்க. இதுவரையில் அவங்க எந்த ஒரு பதில் சொல்லாமல் இருக்காங்க. எல்லாம் டிசம்பருக்கு அப்புறம் அப்படின்னு ஒரு விஷயத்தை வைக்கிறாங்கன்னா, ஸோ இவங்களோட எய்ம் என்னவா இருக்கும் அப்படின்னா அந்த புதிய வரவு, அந்த புதிய வரவு அவங்க சொல்ல சொன்ன ஒரு முக்கியமான அம்சம் வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்ற அந்த ஒரு பாயிண்ட்ல இவங்கெல்லாம் இப்போ வெளியில் இருந்துட்டு இருக்காங்க. இப்போது விஜய் வந்து அதை ஓப்பன் அப் பண்ணிட்டாரு. இப்போ இந்த காலம் விஜயோட அடுத்தடுத்த நகர்வுகளை பார்த்து இவங்க கிட்டத்தட்ட அங்கே போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அதிகமாக இருக்குது. ஸோ அவங்க அங்கே போகும் பட்சத்தில் அதிமுகவோட கூட்டணி வந்து பலகீனமாகும் பட்சத்தில் இவங்களோட ஓட்டு தேர்ட் பார்ட்டிக்கு, அதாவது புதுசாக வந்திருக்கிற பார்ட்டிக்கு போகும்போது அது வந்து திமுக வெர்சஸ் TVK அப்படிங்கிற ஒரு டைட்டான ஒரு பொசிஷனை தான் அது உருவாக்கும்.
இப்போ எப்படி இப்போ இந்த பாமக, டிடிவி தினகரன், இப்போ இந்த செங்கோட்டையன்லாம் பிரிஞ்சவங்க எல்லாமே தவெகவுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்ல வரீங்க, கரெக்டாக?
அது நிச்சயமா அப்படிதான் அந்த இப்போ அவங்களோட மூவ்மெண்ட் இருக்குது.
ஆ
ஏன்னா அது பார்த்தீங்கன்னா இப்போது பாஜக திமுக இப்போ ரெண்டு அணிகள் தான் இருக்குது. அதுக்கு வெளியில் நாம் தமிழர் அது தனி. அப்போ இங்கே BJP பக்கம் ஆல்ரெடி அவங்க இருந்தவங்க, அந்த கட்சியிலே அந்த கூட்டணியில் பலமாக இருந்தவங்களே வந்து இப்போ வெளியில தான் நிற்கிறாங்க. அவங்க இன்னும் இன்னும் உள்ளே போகலை. அப்போ அவங்களோட ஆப்ஷன்ஸ் என்னவா இருக்குது?
ஒரு வாய்ப்பு மாற்று.
மாற்று மாற்று கட்சி ஆ
இப்போ ரெண்டு விஷயம் பார்க்கலாம். ஒன்று, டிமாண்டை இன்க்ரீஸ் பண்ணுறது. ஒருவேளை அது சக்ஸஸ் ஆகாத பட்சத்தில்
மாற்று அணிக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு.
மாற்று அணிக்கு செல்வதற்கான வாய்ப்பு தான் அதிகம்.
ஆ இப்போ இந்த டிமாண்ட் வந்து யார்கிட்ட கிரியேட் பண்ணுறாங்க? அதிமுக சார்ந்து நிற்கிறாங்களா, இல்லை திமுக வந்து நமக்கு ஒரு டிமாண்ட் தரும்? இப்போ உதாரணத்துக்கு வந்து விசிகா தலைவர் வந்து அண்ணன் திருமாவளவன் வந்து ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குங்கிற முழக்கம் வந்து முன்னே தொடுக்கப்பட்டது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போ ரெண்டு சீட்டு கேட்டுட்டு இருந்தாங்க, ரெண்டு சீட்டு தான் தராங்கிற மாதிரி ஒரு முரண்பாடுகான கருத்துக்கள்லாம் விசிகா சார்ந்து வச்சிருக்காங்க. இப்போ வந்து திமுக சார்ந்து அவர்கள் செவி சார்ப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளதா?
இல்லை, அது டிமாண்ட் வந்து எப்படின்னா, இப்போது ADMK கூட்டணியில் இருந்து வெளியில் வந்த கட்சிகள் வைக்கிற டிமாண்டுக்கும் விசிகா கம்யூனிஸ்ட் மாதிரியான கட்சிகள் திமுக கிட்ட வைக்கிற டிமாண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. ADMK கூட்டணியில் இருக்கிற பார்ட்டிகள் வந்து ஸ்ட்ராங்காக டிமாண்ட் வைக்கலாம். ஆனால் திமுக கூட்டணியில் இருக்கிறவங்க அவ்வளோ ஸ்ட்ராங்காக வைக்க முடியாது, வைக்க மாட்டாங்க.
ம்
என்ன காரணம்னா, அவங்க தொடர்ச்சியாக வெற்றியை பார்த்துருக்காங்க. கிட்டத்தட்ட மூன்று நான்கு தேர்தல்களில் அவங்க தொடர்ச்சியான வெற்றியை அந்த கூட்டணியில் பார்த்துருக்காங்க. ஆப்போசிஷனில் ஃபெயிலியர் எலெக்ஷன்ஸை தான் அவங்க சந்திச்சிருக்காங்க. அதனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட்டணி கட்சிகளோட பலம் கண்டிப்பாக தேவை. அப்போ அவங்க டிமாண்டை அக்சஸ் பண்ணுற இடத்துக்கு இடத்துக்கு அந்த கூட்டணி இருக்குது. பட் dmk ல அப்படி இல்லை. இப்போ dmk ல ஃபார் எக்ஸாம்பிள் விடுதலை சிறுத்தைகள் வெளியில் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், பாமக உள்ளே வரும், ஒரு இன் ஒரு அவுட்டு. அவங்க அந்த பொசிஷனில் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. விடுதலை சிறுத்தை இல்லைங்க எங்களுக்கு டிமாண்ட் நீங்கள் ஒரு பத்து சீட்டு வேணும், பதினஞ்சு சீட்டு வேணும், இல்லை ஆட்சியில் பங்கு வேணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை வச்சாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கலி விசிகா அவுட்டு, பாமக இன்னு. ஸோ இந்த இந்த ஃபார்முலாவில் அவங்க ரெடியாக இருக்காங்க. அதனால் அதுவும் அவங்களுக்கு செட் ஆகும். அதனால தான் விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த கூட்டணியிலேருந்து வெளியில் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப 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 குறைவு, ரொம்ப குறைவு. அது அது வாய்ப்பு வந்து ஒரு ஒன் பர்சன்ட் கூட நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாமகவோட பொசிஷன், டிடிவியோட பொசிஷன், செங்கோட்டையன், ஓபிஎஸ், டாக்டர் புதிய த கிருஷ்ணசாமி புதிய தமிழகம், இது இவங்களோட மைண்ட் செட் எல்லாமே கிட்டத்தட்ட வந்து விஜய் பக்கம் சாயறதுக்கான மைண்ட் செட் தான் உங்களுக்கு இருக்குது.
கிறிஸ்தவ
இதில் வந்து டிடிவி சாரு, த புதிய தமிழகம் இவங்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குற அளவுக்கு இருக்காங்க. பாமக, தேமுதிக இவங்க வந்து எப்படின்னா ஒரு ஒரு டைலமா பொசிஷனில் வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிற நிலைமையில தான் இருக்காங்க.
டிமாண்ட் கொஞ்சம் ஜாஸ்தி, அதாவது ஒரு சீட்டு.
எஸ் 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 வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ அதனால சாய்ஸஸ் வந்து TamilagaVetriKazhagam பக்கம் இவங்க சாயறதுக்கான சாய்ஸஸ் அதிகமாக இருக்குது.
அப்போ நீங்கள் வைக்கக்கூடிய கருத்துக்கள் படி பார்த்தீங்கன்னா திமுகவுடைய கூட்டணி உடையாது, அப்படி உடைஞ்சா அதிமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி தான் உடையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லுவீங்க, கரெக்டா?
ஓகே, நீங்கள் சரியாக கேட்டீங்க. ஆக்சுவலி அதிமுகவோட கூட்டணி உடையாது அப்படின்ற ஆல்ரெடி அது உடஞ்சிருச்சு. ஏற்கனவே உடஞ்சி அவங்கெல்லாம் வெளியில் வந்தாச்சு. திருப்பி அவங்கக்கிட்ட போய் ஜாயின் பண்ணணும், அதுக்கு அவங்க ட்ரை பண்ணுறாங்க. அவங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த ஆப்ஷன்ஸை வந்து அவங்க வந்து இப்போ நிறுத்தி வச்சுருக்காங்க.
இப்போ ஃபியூச்சரில் வந்து அது வந்து இப்போ இவ இந்த வெளியில் இருக்கிற அந்த கட்சிகள் வந்து திமுக கிட்ட நிச்சயமாக போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஏன்னா ஆல்ரெடி அங்கே வந்து அந்த சீட் ஷேரிங் எல்லாமே முடிஞ்சு ஒரு ஒரு கரெக்டான பொசிஷனில் இருக்காங்க. அங்கே போனால் இவங்க எதிர்பார்க்குற அந்த சீட்டு வந்து அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு. அப்போது திருப்பி ADMK BJP அப்படின்னு போகும்போது அவங்க வின்னிங் பர்சன்டேஜ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கு ஒரு புதுசான ஒரு பார்ட்டிக்கிட்ட போகும்போது அங்கே சீட் ஷேரிங்கில் ஒரு கூடுதலான சீட்டை வந்து கேட்டு பெறலாம். அப்புறம் ஒரு புதுசாக வரும்போது அவங்க எந்த ஒரு குற்றச்சாட்டுக்கும் ஆளாகாத ஒரு கட்சி தலைமையின் கீழே போகும்போது அவங்களுக்கு ஒரு க்ளீன் இமேஜ் கிடைக்கும், ஒரு புதுசாக ஏதாவது வாய்ப்புகள் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவங்க வந்து மைண்டில் வச்சு தான் இப்போ நியூட்ரலாக நின்று அதை பார்த்துட்டு இருக்காங்க. அது மோஸ்ட்லி டிசம்பர் ஜனவரி அந்த மாதிரியான காலகட்டத்தில் இவங்க ஒரு டெசிஷன் எடுத்து இந்த பக்கம் அது தமிழக வெற்றி கழகத்தோட பார்ட்டியோட கையை வலுப்பற்று ப படுத்துறதுக்கு வந்து அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன்.